அனைவருக்கும் வணக்கம் உறவுகளை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்று நமது பதிவில் பார்க்கக்கூடிய பதிவு, நம் கனவில் பாம்பு வந்தால் என்ன அர்த்தம், அதற்கு என்ன பலன் அப்படின்றத இந்த பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நம்ம பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். மனிதனாய் பிறந்த அனைவருக்கும் கனவு வருவது இயல்பு. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். நம்மில் பலருக்கும் பாம்பு குறித்த கனவு வந்திருக்கும். ஆனால் அதற்கு அர்த்தம் என்ன என்பது பலருக்கும் தெரிந்திருக்காது. ஜோதிடத்தின்படி யாருக்கு ராகு திசை ராகு புத்தி நடைபெறுகிறதோ அவர்களின் கனவில் பாம்பு வரும் என்று குறிப்பிடப்படுகிறது. அது மட்டுமல்ல, பாம்பு பாலியல் குறியீட்டாகவும் கருதப்படுகிறது. அதே போல ஆண்களுடன் பாம்பு ஒப்பிடப்படுகிறது. அதாவது ஒரு பாம்பு உங்கள் படுக்கையில் விழுவது போல கனவு கண்டால் அது பாலியல் சிற்றின்பத்தின் அடையாளமாகவும் காணப்படுகிறது. நமக்கு பாம்பு குறித்த கனவு வந்தால் என்ன அர்த்தம் என்பதை இங்கே காணலாம் வாங்க. இயல்பாக நமது கனவில் பாம்பு வந்தால் நமது குலதெய்வ வழிபாடு விடுபட்டுள்ளதாக காலம் காலமாக குறிப்பிடப்பட்டு வருகிறது. அதாவது குலதெய்வம் பாம்பு வடிவில் வந்து உங்களுக்கு வழிபாடு செய்ய நினைவுபடுத்துகிறது. குலதெய்வத்தின் ஏதாவது நேர்த்திக்கடன் செய்ய வேண்டியிருந்தால் அதை நினைவூற்றும் வகையிலாக கனவில் பாம்பு வருகிறது. கனவில் பாம்பு உங்களை விரட்டினால் என்ன அர்த்தம் தெரியுமா? கனவில் பாம்பு உங்களை விரட்டினால் வறுமை ஏற்பட போகிறது என்று அர்த்தம். இதை சுலபமாக எடுக்க வேண்டாம். அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யவும். இதுவே ஒரு பாம்பு உங்கள் தலை சுற்றி பின்னிக் கொள்வது போல் கனவு கண்டால் சனி பகவான் பிடிக்கப் போகிறார் என்று அர்த்தமாம். கனவில் பாம்பை கொன்றால் என்ன அர்த்தம்? உங்கள் கனவில் நீங்கள் ஒரு பாம்பை கொன்றாலோ அல்லது பாம்பு இறந்து கிடப்பதை கண்டாலோ உங்களுக்கு வர இருக்கும் ஆபத்து விலகிவிட்டது என்று அர்த்தமாம். இருப்பினும் அனைத்து விஷயத்திலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு ஏற்பட்டிருந்த வியாதி குணமாகும். இது சுலபமான விஷயம். ஆக மொத்தத்தில் நல்ல பாம்பு கனவில் வந்தால் என்ன அர்த்தம்? ஜோடியாக இல்லாமல் ஒற்றை நல்ல பாம்பு உங்கள் கனவில் வந்தால் உங்களுக்கு விரோதிகளால் தொல்லை உண்டாகப் போகிறது என்று அர்த்தம். சொத்து மற்றும் நில பிரச்சனை இருந்தால் அதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இதுவே உங்கள் கனவில் நல்ல பாம்பு ஜோடியாக வந்தால் அது நல்ல சகுனம். உங்களுக்கு சாதாரணமாக செயல்கள் நடக்கும், சாதகமாகவும் அது நடக்கும். நேரமும் காலமும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஒற்றை நல்ல பாம்பு கனவில் வந்தால் விரோதிகளால் தொல்லை ஏற்படும். இரட்டை நல்ல பாம்பு கனவில் கண்டால் நன்மை உண்டாகும். பாம்பை கொல்வதாக கனவில் கண்டால் விரோதிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பாம்பு கடித்து விட்டதாக கனவில் கண்டால் தன லாபம் உண்டாகும். பாம்பு விரட்டுவதாக கனவு கண்டால் வறுமை உண்டாகும். காலை சுற்றி பாம்பு பின்னிக் கொள்வது போல் கனவு கண்டால் சனி பிடிக்கப் போகிறது என்று அர்த்தமாம். பாம்பு கடித்து ரத்தம் வருவதாக கனவு கண்டால் பிடித்த சனி நீங்கிவிட்டது என்று அர்த்தமாம். கழுத்தில் மாலையாக பாம்பு விழுங்குவதாக கனவு கண்டால் பணக்காரன் ஆகலாமாம். இரவில் முதல் ஜாமத்தில் காணும் கனவு ஒரு வருஷத்திலும், இரண்டாம் ஜாமத்தில் காணும் கனவு மூணு மாசத்திலும், மூணாம் ஜாமத்தில் காணும் கனவு ஒரு மாசத்திலும், சூரியோதயத்தின் போது காணும் கனவு பத்து தினங்களிலும் பலிக்கும் என்று கூறப்படுகிறது. கெட்ட கனவு கண்டால் இறைவனை வணங்கிவிட்டு தூங்குவது மிகவும் நல்லது. இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்ன்றதை நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகு பாலா. நன்றி, வணக்கம்.